தள்ளி விடு, அப்படியே தள்ளி விடு. வாங்க சிவனாடியார்லாம் வாப்பா. இன்னும் சாமி கோயிலை விட்டு வெளியில வரல. போயிருங்க, தேருக்கிட்ட போயிருங்க, எல்லாரும் தாண்டி போயிடணும். வணக்கம். வருவா வருவா வருவா. வாங்க சாமி, கொஞ்சம் வாங்க சாமி, வாங்க, கொஞ்சம் காமிக்கணும்ல. ஓடியா. யாரு உன் பையனா? சரி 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 சரி, வா வா வா, வாங்க போங்க. போயிருங்க, தேருக்கு முன்னாடி போயிருங்க. பூரா தேருக்கு முன்னாடி போயிடணும். போட்டுப்பா, எல்லாரும் ஃப்ரெண்ட்ல போயிருங்க. வா டேய், போங்கப்பா, போங்க. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, ஃப்ரெண்ட்ல போயிட்டே இருங்க. போட்டு போட்டு எல்லாம் தேருக்கு போயிருங்க. நீங்க எல்லாம் கும்பிட போட்டு கடைசியா சாமி வரும். போட்டு போட்டு வாப்பா, ஓடியாப்பா. சிவனடியாரு போடு போடு போட்டு போட்டு போயிட்டு போயிட்டு தேருக்கிட்ட போ. போயிட்டு போயிட்டு தேருக்கிட்ட போங்க. விநாயகர் போட்டு போட்டு விநாயகருக்கு வாப்பா. வெளுத்து போறப்பா. சரி, ரெண்டு சாமிக்கு ஊடால ஓடி அங்கிட்டு வாங்க தலைவா. என்ன நீங்க போங்க, வெளியில வாங்க. இந்த குரூப்ல முன்னாடி போமா. இந்த மேக்கப் போட்ட மீனாட்சி, கருப்பணசாமி, அவங்க கூட வர ஏழு பேரு எட்டு பேரு எல்லாரும் முன்னாடி போங்க. பாபா போடுங்க போடுங்க, தேர்கிட்ட போயிருங்க, தேர்கிட்ட போங்க. என்ன சித்திர திருவிழா சும்மாவா? நாலு பேர் இடிக்கணும், கசங்கி கிசங்கி மேக்கப் கலைஞ்சுதான் வீட்டுக்கு போகணும். ஓடியாப்பா, வாங்க வாங்க. ஏன்பா எல்லாரும் அப்பாவே சமக்கிறீங்க, அம்மாவையும் சமக்க விடுங்கப்பா. ஆ, பூரா அப்பாவே சமக்கிறீங்க, அம்மாவை சமக்க விடுங்களே. அவங்க நீட்டா பின்னாடி டீசெண்டா வர்றாங்க. ஆ, எந்த வீட்லயுமே அம்மா சமக்கவே இல்லையா? வெரி குட்மா, வெரி குட்மா. ஆ, பூரா அப்பா தான் சமக்கிறாங்க. அந்த அம்மா பேக்கு பிடிச்சிட்டு நீட்டா வருது. ஆ, வெரி குட்மா, வெரி குட்மா. ஓடியா, இரு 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 இரு, போட்டு இரு போட்டு ஓடியா ஓடியாங்க. பூரா இதான் வேலைப்பா. போயிட்டு போயிட்டு இந்த வருது. ஏமா இந்த இவங்க போ, எப்பா விநாயகர், எப்பா விநாயகர் போட்டும்பா. அந்த விநாயகருக்கு பின்னாடி நாலு பேர் யாரு? யாரு? ஓடியாங்க. எப்பா பின்னாடி சாமி சம்பந்தப்பட்டவங்களை தவிர வேற யாரும் இருக்க கூடாது. தம்பி நேத்தே மீட்டிங் போட்டு சொல்லிட்டாங்க, சாமிகளுக்கு முன்னாடி தான் போகணும். சாமிக்கு வந்தா பப்ளிக் யாரும் பார்ப்பாங்க? நான் கேட்க மாட்டேன் தம்பி, நேத்தே மீட்டிங்ல சொல்லிட்டாங்க, நீங்க போங்க சாமி, நீங்க அடிக்கிறது சாமிக்கு தெரியும். முன்னாடி யார்கள் தான் தொந்தரவு. ஏம்மா முன்னாடி போங்க. இந்த மீனாட்சி வேஷம் சொக்கநாதர் போட்டவங்கள சாமிகளுக்கு ஊடால வர்றது வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து போடுறாங்க. சாமியை கொண்டு கும்பிட வச்சு இதுக்கு முன்னாடி.
போட்டுப்பா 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 ஏசி. ரெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பேர். போட்டுப்பா.
நல்லா இந்த கலர் வயலட் கலர் மாட்டுல வயலட் கலர்ல இந்த பச்சை.